இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் ஸ்டார் மூவிஸ் பிரீத்தி தியாகராஜன் மற்றும் சாந்தி தியாகராஜன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்துல பிரசாந்த், பிரியா ஆனந்த், சிம்ரன், KS Ravikumar மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. அந்தகன் படத்தினுடைய thanks giving meet சமீபத்துல நடந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு தந்த தியாகராஜன் சாருக்கு மிக்க நன்றி. ஆக்சுவலாக இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் நான். ஆனால் எனக்கே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் கும்ஃபு சொல்லிக் கொடுத்த மாஸ்டர் வந்து எங்கள் பிரசாந்த் அண்ணன் தான். ஆக்சுவலாக ஒரு 90s நாங்கள்லாம் ஒரு வீட்டில் தான் கிளாஸில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் தான் எங்களை எல்லாமே குங்ஃபு. ஆக்சுவலாக அவர் கரெக்டாக பண்ணல, ப்ரூஸ்லி ஜாக்கி சான் பண்ண குங்ஃபு தான் பண்ணாப்புல. குங்ஃபுல வந்து 30 இயர்ஸ் பேக் அவர் பிளாக் பெல்ட்டு. எங்கள் யூனியன்லேயே வந்து ஒரு 20 மெம்பர்ஸ் இருப்போம். அங்கே அந்த வீட்டில் அந்த கிளாஸில் அந்த காம்பவுண்டில் கற்றுக்கினோம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும். இப்போ அதுலேருந்து நான் மாஸ்டர் ஆகியிருக்கேன். ஆக்சுவலாக நான் ஒரு 30-35 படம் பண்ணிட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த படம் அந்தகன் பண்ணும்போது வந்துட்டு தான் நான் ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணேன். ஜாலியானா என்னோடய மாஸ்டர் ஸ்டூடெண்ட்டு நான். என்னோடய மாஸ்டர் படம் பண்ணும்போது அவர் வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணார். எனக்கு அது இத்தனை படம் பண்ணியும் எனக்கு அதில் ஒரு ஃபுல்ஃபில் இல்லை. இந்த படம் பண்ணி அவர் என்னை அப்ரிஷியேட் பண்ணும்போது தான் எனக்கு மாஸ்டராகவே நான் ஃபீல் பண்ணேன். புதுசாக மாஸ்டர் கார்டு எடுத்த மாதிரியே நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க அவருக்கு கம்பேக்கு இந்த படம்ன்றாங்க. அவர் என்றைக்குமே கம்பேக்லாம் இல்லை, அவர் எப்பயுமே டாப் ஸ்டார் தான். நேற்றும் டாப் ஸ்டார் தான், இன்றைக்கும் டாப் ஸ்டார் தான், நாளைக்கு அவர் டாப் ஸ்டார் தான். ஏன்னா அவர்கிட்ட ஆக்ஷனு, அந்த மார்ஷல் ஆர்ட் குங்ஃபு என்ற ஒரு ஹார்ட் அவர் உடம்புலேயே ஊறி இருக்குது. அவர் இன்னமும் அது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. அவர் பிக்கஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ. ஆக்சுவலாக அவர் எப்பயுமே ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான். எப்போ வேணாலும் கம்பேக் கொடுக்கலாம், எப்போ வேணாலும் படம் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவங்க ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான் லாங் லைஃப் சினிமாலையும் ட்ராவல் பண்ண முடியும். இப்போ இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அந்தகன் படத்துக்கு எப்படி நீங்கள் ஒரு வெற்றி கொடுத்தீங்க, மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்க, பீப்புள்ஸ் ப்ரெஸ் மீடியா எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க, ஜென்ரல் பீப்புள்ஸ் சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இனிமேல் அண்ணன் நடிக்கிற படம் எல்லா படத்துக்கும் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். அண்ணனை வந்து வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு இல்லை, அவர் என்னை கும்ஃபு ஸ்டைலில் அவரை வணங்குறேன். அதே மாதிரி ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாமே அந்த 90s நம்ம கே சிவகுமார் சாரு, பிரசாந்த் அண்ணா ஆல்ரெடி நான் ஃபேன், அவரோட ஃபேன் பாய் மூமெண்ட் தான் நான். அவர் படம் வைகாசி பிறந்தாச்சுலேருந்து இப்போ அந்த கால வரைக்கும் நான் ஃபஸ்ட் ஷோ பார்த்துருவேன் நான். அதனால் அவரை பார்த்து நம்ம வளர்ந்தது, நான் வளர்ந்ததே அவரை பார்த்து தான் வளர்ந்தது. நான் பண்ணுற அந்த ஆர்ட் மார்ஷல் ஆர்ட்ஸ் kung fu பண்ணுறதே அவரை பார்த்து தான் நம்ம பண்ணது. அந்த காம்பவுண்டில் தான் எங்களை மாதிரி ஒரு நிறைய பேர் கற்றுட்டாங்க அந்த 90s. அதே மாதிரி பிரசாந்த் அண்ணா ஹீரோ தான் தெரியும். அவர் ஆக்சுவலாக மிகப்பெரிய டெக்னீஷியனு.
ஆக்சுவலாக 24 கிராஃப்ட் நம்ம பெப்சியில் இருக்கிற 24 கிராஃப்டில் எல்லா விஷயமுமே தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் அவர். A to ஃபைட்டாக ஃபைட்டு, டான்ஸாக டான்ஸ், எடிட்டிங்காக எடிட்டிங்கு, விஎஃப்எக்ஸ் அதுவும் படிச்சிருக்காப்புல. எல்லாமே தெரியும். எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஸ்டார் தான். இனிமேல் அவர் பண்ணுற படங்கள் எல்லாமே வெற்றிடையணும்னு நான் ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன். அதேமாதிரி லாஸ்ட்டாக எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தியாகராஜன் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது, அப்படியே போயிட்டே இருக்குது. இனிமேல் இந்த ஹால்லாம் பத்தாது, விரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப நன்றி. மீடியா இவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பார்க்கும்போதே வந்து படத்தினுடைய வெற்றி தெரியுது. இந்த காலத்தில் படம் எடுப்பது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்ல, இப்போ படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி, அதை திரையிடுறது ரொம்ப கஷ்டம். வெளியே விடுறது, வெளி வந்தால் ஓடுறது அதை விட கஷ்டம். ஒரு நல்லா நல்லா இருக்கிற படத்துக்கு கூட வந்து தேட்டருக்கு வந்து ஜனங்கள் வர்றதில்லை. நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஏய் பார்க்கலையாடா அந்த படம் நல்லா இருக்குன்னா, அது ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாமா, அது இந்த என்னது யூடியூப்பில் இது வருது பைரசி எல்லாம், தமிழ் ராக்கர்ஸில் பார்த்துக்கலாம், அப்புறம் டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாமா, இப்படி தான் இருக்காங்க ஜனங்க. இல்லை பெரிய ஹீரோஸ் அப்படின்னா அவங்களுடைய ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அதுக்காக போகிறது. அதை மீறி வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா அதை வந்து பெரிய டாப் ஸ்டார் இன்றைக்கி வந்து பெரிய மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோஸாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு கூட்டம் வரும், அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதை மீறி போகுதுன்னா ரொம்ப பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி. அப்படி இந்த படம் அதை மீறி ரிவ்யூஸ் மட்டும் இல்லை, பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. யாருமே தப்பாகவே சொல்லலை இந்த படத்தை பற்றி. எல்லா ரிவ்யூஸும் பார்த்தேன், ஆல்மோஸ்ட் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க. அதை மீறி இந்த படம் நல்லா வெற்றி பெறுது. இப்போ சிம்ரன் அவங்க ஹஸ்பண்டும் நேற்று நைட்டு தான் பிவிஆரில் படம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. டிக்கெட்டு முதல்ல வந்து ஒரு 60% தான் இருந்துச்சு. சரி பார்த்துட்டு நிதானமாக போகலான்னு நான் 10 மணிக்கு தான் ஷோன்னு சொல்லிட்டு 9:50 போகிற ஃபுல்லாகிடுச்சு. ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வேக்கன்சி இருந்தது. அது என்னன்னு பார்த்தா அது வந்து அந்த மாற்றுத்திறனாளிகள் சீட்டான், அதுதான் வேக்கண்ட்டாக இருந்ததுன்னு. ஸோ ஒரு தேர்ஸ்டே நைட் ஷோ வந்து 8:30 ஷோவாக பிவிஆர். ஸோ அதெல்லாம் வந்து that is மிகப்பெரிய வெற்றி படம் தான் அது. அதனால் சக்ஸஸ் மீட்டு கொண்டாடுறது நியாயமான வெற்றி. ஏன்னா நிறைய பேர் that is very important. ஏன்னா நான் கூட ஹிட்லிஸ்ட்டுக்கு வந்து சக்ஸஸ் மீட் கொண்டாடலாம்னு நினச்சேன். நான் ஓடு அது பொய்ன்னு தெரிஞ்சிடும். அதனால் இது வந்து அது மாதிரிலாம் தெரியாது. உண்மையான வெற்றின்றது எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி ஒரு வெற்றி சந்திப்பில் என்னையும் அழைத்ததற்கு நன்றி சார், தியாகராஜன் சார்.